சிவாய நம. திருச்சிற்றம்பலங்க. இது மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் என்னடா அது என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே செடி கொடிகள் மரங்களெல்லாம் காண்பிக்கிறார்களே என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது மார்கழி மாதம். மாதங்களிலேயே மங்கையாக இருக்கின்றவள் மார்கழி. மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வருகின்றது ஒரு பாடல் தான். பழைய பாடல் ஒன்று நினைவுக்கு வரும். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம் அப்படின்னு பழைய பாடல் தான் நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். புதிய பாடல்னு சொன்னால் மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி மீது ஓரிடம் வேண்டும் அப்படின்னு ஒரு பாடல் ஒன்று நினைவுக்கு வரும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். மாதங்களின் மங்கை தாங்க இந்த மார்கழி மாதம். திங்களை சூடிய பெருமானின் சிறப்பு பாடும் மாதம் மார்கழி மாதம். திங்களை சூடிய பெருமான்னா யார்? சிவபெருமான். அதனால் சிவபெருமானினுடைய சிறப்புகளை எல்லாம் பெண்கள் பாடுகின்ற மாதம். வெண்ணெய் உண்ட கண்ணனே எனக்கு வேணும் அப்படின்னு பாவை பாடும் மங்கை இந்த மார்கழி மாதத்துல தான் கோதை கண்ணனை எண்ணி எண்ணி உருகி இந்த திருப்பாவை பாடலை வந்து அருளினார்கள். மார்கழி மாதத்தில் சாரலாய் வருகின்ற பனிமலையையும் ஆலயங்களில் இருந்து வருகின்ற இசைமலையும் தான் நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். மார்கழி மாதத்துல தான் வாசல் படிகளெல்லாம் தினம் தினம் வண்ண குழந்தைகளை ஈன்றெடுக்கும். அடுத்ததாக நம்ம மார்கழி மாதம் அப்படின்னா குளத்தில் குளிர்ந்த நீரில் மூழ்கியவுடன் திருப்பாவை கீதங்களும் திருவெம்பாவை ராகங்களும் தெருவெங்கும் இசைக்கின்ற ஆன்மீக அன்பர்களும் ஆன்மீக பெரியவர்களும் எனக்கு நினைவுக்கு வருவார்கள். ஏனென்றால் எங்கள் ஊரில் ஆன்மீக பெரியவர் ஒருவர் இந்த மார்கழி மாதத்தில் குழந்தைகள் எல்லாரையும் அழைத்து கொண்டு குளத்தில் போய் நீராடி மூன்று மணியிலிருந்து இறைவனுடைய புகழை பாடி இந்த ஊரையே ஒரு வலம் வருவார். அவரிடம் நாங்கள்லாம் காலையில் எந்திரிச்சு நாங்கள்லாம் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு வரும் பொழுது அந்த பாடலை கேட்டுக்கிட்டே கோலம் போடுவோம். அவர்கிட்ட ஆசீர்வாதம் பெறுவோம். அதனால் எனக்கு அது நினைவுக்கு வரும்.
அப்புறம் அதிகாலையில் பெண்களெல்லாம் ரொம்ப அக்கறையாக எழுந்து நீராடி வாசல் தெளித்து வண்ண புள்ளி வைத்து கோலமிட்டு பரங்கி பூவை பிள்ளையார் பிடித்து செருகி அப்பா இறைவா என அப்படியே ஒரு பேர் இன்பத்தோட ஒரு சந்தோஷத்தோட அப்படியே நிமிரும் பொழுது கோடி அழகு வந்து நம்ம வாசலில் கொட்டி கிடக்குதே அப்படின்னு அப்படியே கொள்ளை இன்பத்தோட அந்த நாள் முழுவதும் கழியும். வாசலில் போட்ட கோலத்தை நாள் முழுவதும் அடிக்கடி போய் போய் பார்த்து ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். கோலம் எல்லாருக்கும் அந்த காலத்துலலாம் கோலம் போடுறது வந்து புள்ளி வைத்து கோலம் போடுவார்கள். ஒரு புள்ளியில் ஆரம்பித்தார்கள்னா கடைசி புள்ளியில் தான் அவர்கள் முடிப்பார்கள். அந்த கையை வந்து கம்பி கோலம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு கோலம் கம்பி கோலம்னு சொல்லி, அதாவது இதை எப்படி போட்டாங்க, இதை எங்கே ஆரம்பித்தாங்க அப்படின்னு தெரியாத அளவிற்கு கோலம் போடுவாங்க. இப்போ இந்த காலத்தில் ரொம்ப ஈஸியாக பூக்கோலம், ரங்கோலி அப்படின்னு நம்மலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் இந்த கோலம் போட வருமா அப்படின்னா பாதி பேருக்கு கோலம் படியை போட்டு இழுக்கவே தெரியாது. சில பேருக்கு ரொம்ப சரளமாக இழுப்பார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஒரு பூவை போட்டாங்கன்னா அவர்களினுடைய பூ ஒரு விதமாக அழகாக இருக்கும். இன்னொருத்தவங்களுடைய வாசலில் போட்டிருக்க பூவு அது ஒரு விதமாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த கோலத்தால் வாசலில் பூக்களை போட்டு அவர்கள் கலரடித்து அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஒரு வேலை வந்து பிரமிப்பு ஊட்டும். யார் வாசலில் எப்படி கோலம் போடுறோம், யார் நல்லா போட்டிருக்கா அப்படின்னு கன்னி பெண்களிடையே போட்டி நிலவும். அது கிராமப்புறங்களில் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப போட்டியாக இருக்கும். யார் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறா, யார் ஃபஸ்ட்டு குளிக்கிறா, யார் கோலம் ரொம்ப அருமையாக போடுறா அப்படின்னு ஒரு வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருந்தால் ரெண்டு மூணு பேர் கோலம் போடுறது ஒருத்தர், கலர் அடிக்கிறது ஒருவர் அப்படின்னு தன்னுடைய இந்த கோலம் போடுறதுல அவர்களினுடைய பங்கை வந்து கொடுப்பாங்க. மற்ற வேலைகளில் பங்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்காது. ஆனால் இந்த கோலம் போடுறதுல மட்டும் எல்லாருமே வீட்டில் நாலு பேர் ஐந்து பேர் பெண்கள் இருந்தாலும் ஐந்து பேரும் அந்த கோலம் போடுறதுல வந்து கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மார்கழி மாதத்தின் சிறப்பையே பேசிக்கிட்டு இருக்கிற உங்கள்கிட்ட நேற்று வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி கோலம் வாசலில் போட்டு பதிவிட்டேன்.
அந்த பதிவை பார்த்துட்டு ரொம்ப சின்ன கோலம், யதார்த்தமாக ஒரு சின்ன குழந்த கூட அந்த கோலத்தை போடலாம். அந்த கோலத்தை பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, அம்மா சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க, அருமையாக இருக்குது, எனக்கு வந்து இடுப்பெல்லாம் இடுப்பு வலி, அதனால் எனக்கு குமிஞ்சு கோலம் போட முடியாது, குமியாமல் கோலம் போடுறதுக்கு ஏதாவது என்ன எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதாவது குனியாமல் எப்படி கோலம் போட முடியும்? குனிஞ்சு கோலம் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோலமே உருவானது. பெண்கள் காலையில் எந்திரிச்சு குனிந்து நிமிர்ந்து வேலை பார்க்கணும். அதுவும் கன்னி பெண்கள் வந்து குனிந்து நி நிமிர்ந்து வேலை பார்த்தா தான் உடல் வலுப்பெறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோலமே கிராமங்களில் போட சொல்லுவாங்க. குனியாமல் கோலம் போடணும் அப்படின்னா எப்படி போட முடியும்? நீங்கள் வந்து யாராவது உங்கள் வீட்டில் சகோதர சகோதரிகளோ அல்லது குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களை போட சொல்லுங்கள். அப்படி போட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாசலை தெளிச்சிட்டு கூட்டிட்டு நல்லா உக்காந்து போடுங்க. நான் வந்து இதற்கு எப்படி நான் வழி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. டாக்டராக இருந்தாக்க ஏதாவது வழி சொல்லியிருக்கலாம். இதுக்கு நான் எப்படி வழி சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருமே இந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளை எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. மார்கழி மாதத்தில் அனைவரும் வாசலில் அழகான கோலங்களை இட்டு கடவுளே நம்ம வீட்டுக்கு வர்றது மாதிரி அழகுபடுத்தி வைங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாமல் தெரியாமல் இருக்கலாம் கோலங்கள், தெரிஞ்ச கோலங்களும் இருக்கலாம். எந்த கோலத்தினாலும் அதை நீங்கள் அழகு, சிறிய கோலமாக இருந்தாலும் அதனை அழகுபடுத்திட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த குட்டி கோலம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம.